அதிபராவாரா எலான் மஸ்க்? அமெரிக்கா கட்சி உருவானதற்கு ட்ரம்ப் தான் காரணமா? ட்ரம்புடனான மோதல் எதிரொலி. இது வெறும் தொழிலதிபரின் சவாலா அல்லது அரசியலின் புரட்சியா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலான் மஸ்க் இடையே கடந்த மாதம் கருத்து முரண் ஏற்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க கட்சி என்ற புதிய கட்சியை தற்போது எலான் மஸ்க் தொடங்கியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசு செலவுகளை குறைக்கும் செயல்திறன் துறையை தொழிலதிபர் எலான் மஸ்க் கவனித்து வந்தார். ஆனால் அவரது துறையின் பரிந்துரைகள் அமெரிக்க அரசின் பட்ஜெட் மசோதாவில் இடம்பெறவில்லை. மாறாக அதில் வரிச்சலுகைகள், அமெரிக்க ராணுவத்துக்கு கூடுதல் நிதி, மின் வாகனங்களுக்கான மானியம் ரத்து போன்றவை இடம்பெற்றிருந்தன. இதனால் ஏமாற்றமடைந்த எலான் மஸ்க் அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருந்து வெளியேறினார். அதன்பின் அதிபர் ட்ரம்ப் செயல்பாடுகள் குறித்து விமர்சிக்க தொடங்கினார் எலான் மஸ்க். அதற்கு அதிபர் ட்ரம்பும் பதிலடி கொடுத்து வந்தார். முன்னதாக எக்ஸ் தளத்தில் அமெரிக்க சுதந்திர தினத்தன்று அமெரிக்க கட்சி என்ற புதிய கட்சி தொடங்குவது குறித்து எலான் மஸ்க் கேள்வி எழுப்பியிருந்தார். எஸ் அல்லது நோ பாணியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சர்வேயில் சுமார் 12 லட்சத்துக்கும் மேலானவர்கள் பங்கேற்றனர். அதில் 65% பேர் ஆம் என்று பதில் அளித்தனர். இதையடுத்து இரண்டில் ஒருவருக்கு புதிய அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என கூறியுள்ளனர். அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என அன்று எலான் மஸ்க் உறுதியளித்திருந்தார். இதில் சொன்னபடி அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு சவால் விடும் வகையில் அமெரிக்க கட்சியை தொடங்கியுள்ளார் எலான் மஸ்க். இது தொடர்பாக எலான் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில், அமெரிக்க மக்களுக்கு மீண்டும் சுதந்திரத்தை கொடுப்பதற்காக அமெரிக்கா கட்சியை இன்று தொடங்கியுள்ளோம். தேசத்தை வீண் செலவு மற்றும் ஊழல் மூலம் திவால் செய்கின்றனர். இதை பார்க்கும்போது நாம் ஜனநாயக ஆட்சி முறையின் கீழ் இல்லாமல் ஒரு கட்சி முறையின் கீழ் தான் வாழ்கிறோம் என்பது தெரிகிறது என கூறியுள்ளார். டொனால்டு ட்ரம்ப் அரசு முன்மொழிந்த பிரம்மாண்டமான பட்ஜெட், அழகான பட்ஜெட் என்ற மசோதா அமலுக்கு வந்த நிலையில் மறுநாளே அரசியல் கட்சி தொடங்குவேன் என மஸ்க் சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது.